மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை 9வது பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் பார்க்குறவங்க மேச ராசிக்காரங்க நிறைய கஷ்டமும் துன்பமும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மேச ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த மேச ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கொடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான மேச ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மேச ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த விராய சனி மூலியமாக நிறைய கஷ்டமும் துன்பமும் ஏற்பட்டிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக அந்த விராய சனி வந்து இருக்கும். மேச ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது மேசராசிக்கு கடுமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பொருளாதாரத்தில் சரி, வாழ்க்கையிலும் சரி பயங்கரமாக அடிபட்டு இருக்கீங்க. இந்த கடந்த 4-5 மாதம் என்ன வாழ்க்கையில் நடந்தது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நல்லது நடக்க மாட்டேங்குது, எல்லாம் மைனஸாகவே இருக்கே மேச ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்கிர பயிற்சியானது இந்த நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்காது. இந்த குருவுடைய வக்கிர பயிற்சி மூலியமாக வரக்கூடிய 6 மாதம் காலகட்டம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு வாழ்க்கை முறை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர பயிற்சி 10 நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனியுடைய வக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் ஏழரை சனியாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு 2-3 மாதம் முழுவதுமாக ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. அதுதாங்க அந்த சனியுடைய வக்கிர பயிற்சி. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க.
இந்த நவம்பர் மாதம் இறுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகணங்கள் சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்குது. இதன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சதுர்த்தி கிரக யோகம்னு சொல்லுவோம். அதாவது மீன ராசி சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இந்த 5 கிரகணங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இதனால் வந்து ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வு பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைச்ச வேலை ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை IT job, private job எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கான ஏற்ற வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருந்த பிரச்சனை விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனியுடைய பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு கூடயே அல்லது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க நல்ல ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் பெற்று நல்ல ஒரு யோகத்தை பெற்றிருப்பாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மன வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். அதிகமாக முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகும்.
இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மேச ராசிக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கப் போகிறது. இனி வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி, தெய்வ சிந்தனை அதிகமாகும், பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும், உறவில் இருந்த சண்டை சச்சரவு விலகும், புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும், வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபங்கள் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலும் பிரச்சனையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதனால் குறிப்பாக பெண்கள் ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா 30, 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அப்படிங்கிறத அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க நிறைய சுற்றி இருக்காங்க. இது எல்லாம் தாண்டி மேச ராசிக்காரங்க திருமண நிலை அடைஞ்சால் இதில் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த மேச ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ண சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க. இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருந்திருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மேச ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்திருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வருட கிரகணங்கள் மாற்றங்கள் மூலம் குருவுடைய வக்கிர பயிற்சி மூலமாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகிறது. இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து குடும்பமாக இருப்பீங்க. இணைந்து கடந்த காலகட்டத்தில் காதல் பெரும்பாலும் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேச ராசி தாங்க. ஏன்னா நீங்கள் லவ் பண்ணியிருப்பீங்க, திடீர்னு ஏதாவது சண்டை, ஈகோ பிரச்சனை மூலம் அந்த லவ் பிரேக்கப் ஆகியிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. வேறு ஜாதி, நல்ல குடும்பம் இல்லை, வசதி இல்லை, நல்ல ஒரு வேலை இல்லை, எப்படியாவது தட்டி கழிச்சிருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் வெளிப்படும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு சொந்தக்காரங்க, உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு உறவினர்கள், உங்கள் எதிரிகள், துரோகிகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகவே உள்ளது. தவறான உறவுகள், தவறான நண்பர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையை நோக்கி புதிதான நபர்கள் ஒருவர் வரப்போகிறார். அந்த நபர் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. அது உங்களுக்கு வருங்கால மனைவியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், இல்லை புதிய நண்பராக இருக்கலாம், புதிதான ஒரு உறவாக இருக்கலாம். நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நிச்சயம் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எதிர்பாராத முறை நல்ல மாற்றங்கள் தரும் ஜோதிட யோகமாகும். பொதுவாக மிகவும் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் இருந்து உயர்வு, பணம் விருத்தி, மதிப்பு, அரிய வாய்ப்புகள் போன்றவற்றை கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த யோகம் தலைகீழாக மாறும் நேரம் என்றால் அந்த நல்ல பலன் மாறி சாதாரணம் அல்லது சவாலாக அதிகமாக அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதையே குறிக்கப்படுது. மேச ராசிக்காரங்க தற்போது கிரக நிலைப்படி மேச ராசிக்காரங்களுக்கு விபரீத ராஜயோகம் இருப்பதால் திடீரென பழைய முயற்சிகள் பலன் சேராத பணம், செல்வாக்கு, புகழ் போன்றவற்றை கிடைக்க அதிகமாக வாய்ப்பு உள்ளது.